Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, மார்ச் மாதம் 7ஆம் தேதி தாயாம் திரு அவை 3வது நூற்றாண்டில் வாழ்ந்த இரண்டு மறைசாட்சியருடைய நினைவு நாளைத்தான் கொண்டாடுகிறது. மறைசாட்சி புனித பெர்பெத்துவா மற்றும் மறைசாட்சி புனித பெலிசிட்டா என்பவர்கள். அன்புமிக்கவர்களே, இந்த பெர்பெத்துவா என்பவர் தற்பொழுது இருக்கிற துனிசிய நாட்டில் ஒரு பிரபுத்துவ குடும்பத்தில் மன ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தவர். அவருடைய பணியாளர் தான் ஃபெலிசிட்டா என்று சொல்லப்படுகிற பெலிசித்தம்மாள் என்பவர். அன்புமிக்கவர்களே, 3வது நூற்றாண்டு என்ற ஒரு காரணத்தினால் அப்பொழுது கிறிஸ்தவர்களுக்கு எதிரான வேத கலாபனை அதிகமாக இருந்த ஒரு நேரம். இந்த எஜமானி மற்றும் அவருடைய பணிப்பெண் பெர்பத்துவா பெலிசிட்டா இவர்கள் இருவரையுமே கிறிஸ்துவை மறுதலிக்க சொல்லி அரசன் வற்புறுத்துகிறான். இவர்கள் இருவருமே கிறிஸ்துவை மறுதலிக்காமல் அரசன் கொடுத்த தண்டனையை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவுக்காக மறைசாட்சியாக மரித்தார்கள் என்று வரலாறு சொல்லுகிறது. முதலில் இவர்கள் இருவரையும் கொடிய விலங்குகளுக்கு உணவாக வீசுகிறார்கள். கொடிய விலங்குகள் இவர்களுக்கு எந்த தீங்கும் விளைவிக்காத ஒரு காரணத்தினால் பிறகு இவர்கள் இருவரையும் தீயிட்டு கொளுத்தி மறைசாட்சியாக கொன்றார்கள் என்று வரலாற்றில் நம்ம வாசிக்கிறோம். கிறிஸ்துவுக்காக கடைசி வரையில தங்களுடைய குடும்பத்திலேயே ஒரு சில பேர் மறுதலித்து உயிர் பிழைத்த ஒரு நேரத்திலும் கிறிஸ்துவுக்காக கடைசி வரையில உயிர் தியாகம் செய்து இன்றளவும் விசுவாசத்தின் அடையாளங்களாக நமக்கு திகழ்கிறார்கள். இந்த புனித பெர்பத்துவா மற்றும் புனித ஃபெலிசிட்டா இவர்களுடைய பரிந்துரையால் நாமும் விசுவாசத்தில் நிலைத்து நிற்க இன்றைக்கு இறைவனிடத்தில் மன்றாடி செபிப்போம். அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பேச்சு இழந்த ஒருவருக்கு அவரிடமிருந்த பேயை விரட்டி மறுபடியும் பேசுகிற திறனை கொடுக்கிறார். அப்பொழுது அங்கிருந்த பரிசேயர்களும் சதுசேயர்களும் இயேசு செய்த இந்த அரும் அடையாளத்தை நம்ப மறுத்தவர்களாய், அல்லது இயேசு செய்ததை அரும் அடையாளம் என்று ஏற்றுக்கொண்டால் மக்கள் இவரை பற்றி மிக உயர்வாக நினைப்பார்கள், அல்லது மக்கள் இயேசுவிடத்தில் விசுவாசம் கொண்டு விடுவார்கள் என்கிற ஒரு அச்சத்தில் அவர்கள் ஒரு பொய்யான கதையை இந்த இடத்துல அவிழ்த்து விடுகிறார்கள். அதாவது இயேசு பேய்களை விரட்டுவது வேறு எந்த வல்லமையான ஒரு காரணங்களால் அல்ல, அவர் இந்த பேய்களை விரட்டுவது பெயல் செபுல் என்று சொல்லப்படுகிற பேய்களின் தலைவனின் துணையை கொண்டு.
பெயல்செபுல் என்று சொல்லப்படுகிற பேய்களின் தலைவன் என்று இந்த சதுசேயர்களும் பரிசேயர்களும் சொல்வது அந்த காலத்தில் வாழ்ந்த பெலிஸ்தியர்களுடைய அரசனுக்கு கொடுக்கப்பட்டிருந்த ஒரு பெயர் தான் பெயல்செபுல், அதாவது தீயவர்களின் பேய்களின் தலைவன் என்கிற ஒரு பெயர். அன்புமிக்கவர்களே, இந்த இடத்துல இயேசுவுக்கு நற்பெயர் கிடைத்து விடக்கூடாது, அதே நேரத்தில் இயேசுவுக்கு ஒரு களங்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கிற வெளிவேட எண்ணத்தோடு இயேசுவை பற்றின இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார்கள். அந்த இடத்துல நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களுடைய குற்றச்சாட்டை மக்களிடத்துல வெளிச்சம் போட்டு காட்டுகிற ஒரு செயலாக, நான் பேய்களின் தலைவனாக பெயல்செபுலை கொண்டு பேய்களை ஓட்டுகிறேன் என்றால் உங்களுடைய சமய தலைவர்கள் யாருடைய உதவியோடு பேய்களை ஓட்டினார்கள் என்று அவர்கள் கேட்ட கேள்விக்கு பதிலடியாக ஒரு கேள்வியை கேட்டு அவர்களை வாயடைக்கச் செய்தார் என்று இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நம்ம வாசிக்கிறோம். அதே நேரத்தில் எப்படி பேய்கள் அவர்களுக்கு இடையே பிளவுபட்டு கிடக்க முடியும் அப்படி என்கிற ஒரு உண்மையையும் விளக்கி கடைசியில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்னை சேராதவர் எனக்கு எதிராக இருக்கிறார் அப்படி என்கிற ஒரு உண்மையை சொல்லி இன்றைக்கு பரிசேயர்கள் மற்றும் சதுசேயர்களுடைய வெளிவேடத்தை பொதுவெளியில் அம்பலப்படுத்துவதைத்தான் நற்செய்தி வாசகமாக இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, சமீபத்தில் ஒரு கதை ஒன்று வாசித்தேன். அமெரிக்காவில் ஒரு தேவாலயம் இருக்கிறது. அந்த தேவாலயத்துக்கு அருகில் மது வியாபாரம் செய்கிற அல்லது மது பரிமாறிக்கொள்ளுகிற ஒரு பார் இருந்ததாகவும், ஞாயிற்றுக்கிழமைகளில் திருவழிபாடு நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில் பலர் அந்த மதுபான கடைக்கு சென்று உல்லாசத்தில் மகிழ்ச்சியில் இருந்த ஒரு காரணத்தினால் தேவாலயத்தில் வழிபாட்டிற்கு அந்த மதுபான கடை ஒரு தொந்தரவாக இருந்த காரணத்தினால் இந்த தேவாலயத்தில் இருந்தவர்கள் அந்த மதுபான கடை ஒழிந்து விட வேண்டும் என்று ஜெபித்தார்களாம். ஒரு 3 மாதம் கழித்து திடீரென்று ஒரு நாள் இடி விழுந்து அந்த மதுபான கடை முற்றிலுமாக அழிந்து விட்டதாம். அப்படி அழிந்து விட்ட பிறகு அந்த மதுபான கடையினுடைய உரிமையாளர் கோர்ட்டில் ஒரு கேஸ் அல்லது ஒரு வழக்கை தொடுக்கிறார். அதாவது தேவாலயத்தில் இருப்பவர்கள் பங்கு தந்தை மற்றும் பங்கு பேரவை உறுப்பினர்கள் மற்றும் அங்கிருந்த கன்னியர்கள் எல்லோரும் சேர்ந்து ஜெபித்து என்னுடைய கடை மீது இடி விழச் செய்து என் கடையை அவர்கள் அழித்து விட்டார்கள். ஆகவே நஷ்ட ஈடாக என்னுடைய கடையை ஜெபம் செய்து அழித்த ஒரு காரணத்திற்காக 3 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு தர வேண்டும் என்று கடை உரிமையாளர் கோர்ட்டில் ஒரு வழக்கை தொடுக்கிறார். கோர்ட்டிலிருந்து பங்கு தந்தைக்கும் மற்றும் பங்கில் இருக்கிற அந்த மக்களுக்கும் உத்தரவு வருகிறது, கோர்ட்டில் வந்து ஆஜராகி இதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கன்னு. அன்புமிக்கவர்களே, கோர்ட்டுக்கு சென்ற அந்த பங்கு தந்தை மற்றும் அங்கிருந்த மக்கள் எல்லாருமே 3 கோடி ரூபாய்க்கு நம்ம எங்கே போகிறது அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் பதில் மனு தாக்கல் செய்கிறார்கள்.
நாங்கள் ஜெபம் செய்ததால் அந்த இடி விழவில்லை, அந்த இடி இயற்கையாக விழுந்தது, எங்கள் ஜெபத்தை இந்த முறை கடவுள் கேட்கவில்லை அப்படி என்று, அந்த கடை எரிந்ததற்கும் எங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை என்று இவர்கள் பதில் மனு போட்டார்களாம். அப்பொழுது அங்கிருந்த நீதிபதி இப்படியாக சொன்னாராம், இது என்ன ஒரு விசித்திரமான ஒரு கேஸாக இருக்குது, கடவுளையே நம்பாத, என்றைக்குமே ஜெபம் செய்யாத, மது வியாபாரம் செய்து கொண்டிருந்த ஒருவர் ஜெபத்தின் வல்லமையை நம்புகிறார். ஆனால் 24 மணி நேரமும் ஜெபத்தில் இருக்கிற குருவும் அவரோடு இருந்த மக்களும் நாங்கள் ஜெபம் செய்ததால் இடி விழல, தானா விழுந்துருச்சு அப்படி என்று இவர்கள் இருவரும் இப்படி மாறுபட்ட கருத்துக்களையும் முரணான கருத்துக்களையும் சொல்வதற்கான காரணம் உண்மையாகவே பணம், உண்மையாகவே ஒரு வெளிவேடம் அப்படி என்று கேஸை எப்படி முடிக்கிறது என்று தெரியாமல் வேலையை ராஜினாமா செய்துவிட்டு சென்றதாக நகைச்சுவையாக ஒரு நிகழ்ச்சியை சொல்லுவார்கள். அன்புமிக்கவர்களே, இந்த நிகழ்ச்சியை நான் சொல்லுவதற்கான காரணம், நற்செய்தி வாசகத்தில் சதுசேயர்கள், பரிசேயர்கள், மறைநூல் அறிஞர் இவர்களுடைய வெளிவேடத்தை பற்றி இறைவன் நமக்கு தெளிவாக சொல்லுகிறார். கிறிஸ்தவர்களாகிய நாம் இந்த தவக்காலத்தில் இந்த வெளிவேடத்தை அகற்றுவதற்காகத்தான் இறைவன் இன்றைக்கு அழைப்பு விடுக்கிறார். ஆண்டவருடைய பிரசன்னம் அவர்கள் அருகில் இருந்தாலும், ஆண்டவருடைய அரும் அடையாளங்கள் ஒவ்வொரு நாளும் அவர்கள் கண்முன் நிகழ்த்தப்பட்டாலும், விசுவாசமற்றவர்களாய், கடவுளை உணராதவர்களாய், எந்த ஒரு சூழ்நிலையிலும் மக்கள் இயேசுவை நம்பிவிடக்கூடாது, மக்கள் இயேசுவில் விசுவாசம் வைத்துவிடக்கூடாது என்பதில் கருத்தாய் இருந்ததைத்தான் வெளிவேடமாக இன்றைக்கு இறைவன் நமக்கு சுட்டி காட்ட விரும்புகிறார். இந்த தவக்காலத்தில் பல நேரங்களில் நாம் நல்லவர்களாகவும், நாம் வல்லவர்களாகவும், நாம் கடவுளுக்கு நெருக்கமானவர்களாகவும் காட்டிக்கொண்டு மற்றவர்களை நியாயமற்றவர்களாகவும் பாவிகளாகவும் அல்லது தவறான நடத்தை கொண்டவர்களாகவும் இழிவாக பார்க்கிற ஒரு வெளிவேடத்தை களைந்து இந்த தவக்காலத்தில் நொறுங்கிய உள்ளத்தோடு மனமாற்றத்தோடு இறைவன் திருமுன்னிலையில் உண்மையான கிறிஸ்தவ வாழ்வை வாழ இறைவன் நமக்கு அழைப்பு விடுக்கிறார். ஆகவே அன்புமிக்கவர்களே, இறைவன் திருமுன்னிலையில் உள்ள தூய்மையோடு உண்மையிலும் நேர்மையிலும் கீழ்ப்படிதலிலும் இறைவனுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடத்தலிலும் நம்முடைய வாழ்க்கையை செலவிடுவோம். இறைவனுடைய சாட்சிகளாய் இந்த உலகத்தில் வாழ்ந்திடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.